நான் யோசிச்சு தான் முடிவெடுக்கணும், சண்முகம் ஒரு பெரும் மூச்சுடன் கூறினார். ஓகே, அது உங்கள் இஷ்டம். பட் நான் இப்போ கிளம்பணும். எதுக்கும் உங்கள் ஃபேமிலியோட ஃப்யூச்சரை பற்றி நல்லா யோசித்து எனக்கு கால் பண்ணுங்க என்று அந்த நபர் மறக்காமல் தன்னுடைய பிரீஃப் கேஸை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினார். சண்முக ராஜேஸ்வரன் அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் சோஃபாவில் தளர்ந்து போய் உட்கார்ந்தார். அதே நேரம் அங்கு ஜெயிலில் விஜேந்தர் அமைதியானதற்கு ஹரீஷ் தான் காரணம் என்ற செய்தி காட்டு தீயாய் பரவ அந்த ஜெயிலே அவனை ஒரு ஹீரோவாக கொண்டாட ஆரம்பித்தது. அது மட்டும் இல்லாமல் யாரோடும் பேசாத விக்டர் ஹரீஷோடு மட்டும் நட்பாக பழக அதுவும் அவன் மீதான கவனத்தை அதிகப்படுத்தியது. இப்படியே இரண்டு வாரங்கள் செல்ல கயல்விழியால் விக்டருக்கு எதிராக எந்த ஆதாரத்தையும் திரட்ட முடியவில்லை. எனவே அவனை அவர்கள் விடுதலை செய்ய வேண்டியிருந்தது. ஹரீஷ், இப்போ நான் கிளம்பணும். ஆனால் கூடி சீக்கிரம் உன்னை காண்டாக்ட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். எனக்காக வெயிட் பண்ணு, பாய் என்ற விக்டர் கொஞ்ச தூரம் போய்விட்டு திரும்பி வந்து ஹரீஷை கட்டிப்பிடித்து விட்டு சென்றான். எப்போதுமே இறுக்கமாக இருக்கும் விக்டர் முதல் முறையாக அப்படி நடந்து கொண்டது ஹரீஷுக்கே வித்தியாசமாக இருந்தது. இவனுக்காக தானே நம்ம ஜெயிலுக்கே வந்தோம், இனிமே நமக்கு இங்கே என்ன வேலை நினைத்த ஹரீஷ் போகும் விக்டரையே பார்த்து கொண்டிருந்தான். அடுத்த நாள் காலை ஹரீஷும் விடுதலை செய்யப்பட வெளியில் வந்தவுடன் கயல்விழியிடமிருந்து அவனுக்கு ஃபோன் வந்தது.
என்னாச்சு ஹரிஷ்? விக்டர் கிட்ட இருந்து ஏதாவது யூஸ்ஃபுல்லான டீட்டெயில் கிடைச்சதா?
கயல்விழி எதிர்பார்ப்புடன் கேட்டாள். இல்லை கயல், அவன் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கான். நான் கிட்டத்தட்ட ரெண்டு வாரமாக அவன் கூட பழகினேன். இதுக்கும் நாங்கள் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் பழகணும். இருந்தாலும் ஒவ்வொரு தடவை அவனோட பேக்ரவுண்டை பற்றி கேட்டாலும் ஏதாவது சொல்லி மழுப்பிக்கிட்டு தான் இருந்தான். அவன்கிட்ட இருந்து உண்மையை வாங்கவே முடியல. ஹரீஷ் சொல்ல கயல்விழிக்கு ஏமாற்றமாக இருந்தது.
ஒரு சின்ன டீட்டெயில் கூட கிடைக்கலையா?
மறுமுனையில் அவள் கவலையுடன் கேட்டாள். அவளுடைய திட்டம் இப்படி மொத்தமாக தோல்வியடையும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. சாரி கயல், அவன் எதை ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கான் சொன்ன ஹரீஷ். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கு, நிச்சயமாக அவங்கள பற்றி என்னால் கண்டுபிடிக்க முடியும் என்றான்.
ஹரீஷ், நீ என்ன பேசிட்டு இருக்கேன்னு உனக்கு ஏதாவது யோசனை இருக்கா? உன் ஒரு ஆளால அவங்கள கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறியா? லட்டு மாதிரி கையில ஒரு சான்ஸ் கிடைச்சே நம்மளால எதுவும் பண்ண முடியல. நாங்க எவ்வளோ நாளா அவங்கள தேடிட்டு இருக்கோம்னு உனக்கு தெரியுமா? இது வரைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டீட்டெயில் கூட கிடைக்கல. அப்புறம் ஹரீஷ், இதுக்கு மேல நீ அவங்க கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறதா நல்லது. நான் தான் உன்னை இதுக்குள்ள கூட்டிட்டு வந்தேன். பட் என்னோட பிளான் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நாம இதோட முடிச்சுக்கிறது தான் பெட்டர். நீ போய் நீ உன்னோட வழக்கமான வேலைகளை பாரு.
கயல்விழி எச்சரித்து விட்டு ஃபோனை வைத்தாள். என்ன கொடுமை இது, இப்படி பாதியிலே விட்டுட்டு போகிறதுக்கா நான் இப்படி ஜெயிலுக்கெல்லாம் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்? கடுப்புடன் நினைத்தவன் ஃபோனை கட் செய்து பாக்கெட்டில் போட்டான். அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசித்த ஹரீஷ், ஃபஸ்ட்டு தியானா மீடியாவுக்கு போவோம். நாம் ஜெயிலுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வாரமாச்சு. அங்கே என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். முடிவெடுத்தவன் ஒரு ஆட்டோவை அழைக்கலாம் என்று மெயின் ரோட்டிற்கு வந்தான். அப்போது உயரமாக ஒல்லியாக இருந்த ஒரு பையனும் இன்னொரு நபரும் ஹரிஷை நோக்கி வந்தனர். அவர்களை பார்த்து ஹரிஷ் கேள்விக்குறியுடன் புருவத்தை உயர்த்த, ஹரிஷ், எங்க பாஸ் உங்களை கூட்டிட்டு வர சொன்னார் என்று அந்த உயரமான பையன் கூறினான். முதல்ல உங்க பாஸ் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஆர்வத்துடன் ஹரிஷ் கேட்க, எங்க கூட வந்தீங்கன்னா நீங்களே தெரிஞ்சுக்கலாம் என்றவன் ஹரிஷை அங்கு வந்த காரில் ஏறுமாறு செய்கை செய்தான். அரை மணி நேரம் கழித்து சிட்டியில் இருந்து கொஞ்சம் விலகியிருந்த அந்த பில்டிங்க்கு அவனை கூட்டி வந்தார்கள். வெளியிலிருந்து பார்க்க அந்த பில்டிங் எந்த வித்தியாசமும் இன்றி மற்ற கட்டிடங்களைப் போலத்தான் இருந்தது. உள்ளே போன போதுதான் அது ஒரு ஹோட்டல் என்று தெரிந்தது. Welcome my friend, நீ வெளியில வரும்போது நான் உன்னை காண்டாக்ட் பண்ணுவேன்னு சொன்னல? கையை விரித்தபடி வந்த விக்டர் சிரித்துக்கொண்டே கேட்டான். இது உன்னோட வேலை தானா விக்டர்? அதுக்காக நீ இப்படி பயமுறுத்தியா கூட்டிட்டு வருவ? பதிலுக்கு சிரித்த ஹரிஷின் பார்வை அந்த பெரிய ஹாலை அலசியது. அங்கு கிட்டத்தட்ட முப்பது பேருக்கு மேல் இருந்தார்கள். அவர்களை பார்த்து ஹரிஷுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இவங்கள எத்தனை பேர் ஹெர்பல் மெடிசன்லையும் மார்ஷல் ஆர்ட்ஸ்லையும் எக்ஸ்பர்ட் ஆனவங்கன்னு தெரியலையே. யோசனையுடன் அவர்களை நோட்டம் விட்டான் ஹரிஷ். நீங்களாரும் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? உங்களோட ஃபியூச்சர் ஹெட்டுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க, விக்டர் சத்தமாக கூற அவர்கள் எல்லோரும் உற்சாகமாக ஹரிஷை வாழ்த்தத் தொடங்கினார்கள். எல்லோரும் அவனை ஹெட் என்று அழைத்தார்கள். இதெல்லாம் என்ன விக்டர்? ஹரிஷ் அவனிடம் தயக்கத்துடன் கேட்க, சாரி ஹரிஷ், என்னால் ஜெயிலில் உங்க கூட ஃப்ரீயாக பேச முடியல, அதனால தான் வேணும்னே என்னோட ஐடென்டிட்டியை உங்ககிட்ட இருந்து மறைச்சிட்டேன் என்றான் விக்டர். அப்படியா? அப்படின்னா நிஜமாவே நீ யாரு? ஹரிஷ் தெரிந்து கொண்டே கேட்டான். மிரியட்ஸ் பற்றி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கியா? நான் அந்த அமைப்போட முக்கியமான தலைவர்களில் ஒருத்தன். மற்றவங்களாம் என்னை பாஸ் இல்லைன்னா சார்னு கூப்பிடுவாங்க. நமக்குள்ள அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் வேண்டாம். நீ எப்பவும் போல என்னை பேர் சொல்லியே கூப்பிடலாம், பெருந்தன்மையாக விக்டர் கூற. என்ன மிரியட்ஸா? நிஜமாவா சொல்ற? ஹரிஷ் அதிர்ச்சி அடைவது போல நடித்தான். ஆமா என்ற விக்டர் அவனை தோளில் கை போட்டு அங்கிருந்த சோஃபாவிற்கு அழைத்துச் சென்றான். நான் உன்னை என்னோட ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டதால உன்னோட திறமைகளை நிரூபிக்க உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். இனிமே சென்னையில் நடக்க போகிற மிரியட்ஸ்க்கு நீதான் ஹெட், விக்டர் கூற. இதுக்கு நான் சரியா இருப்பேன்னு நீ நினைக்கிறியா? ஹரிஷ் ஆச்சரியத்துடன் கேட்டான். உண்மையை கூற வேண்டுமென்றால் இந்த அளவிற்கு ஹரிஷே எதிர்பார்க்கவில்லை. அவன் இப்போதுதான் ஹெர்பல் மெடிசன் பற்றி ஆராய்ச்சிகள் செய்ய ஆரம்பித்துள்ளான். அதற்குள் ஒரு பெரிய அண்டர் கிரவுண்ட் கேங்கின் முக்கியமான பதவி அவனுக்கு தரப்படுகிறது. அப்போது என்ன முடிவெடுப்பது என்பது ஹரிஷுக்கு தெரியவில்லை.
கண்டிப்பாக இதுக்கு நீ பொருத்தமானவன்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் என்னோட கம்பெனியில் சேர்ந்தா நீயும் லைஃப்பில் முன்னேற முடியும். உனக்கு இப்போ வேணால் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இங்கே நடக்கிறதெல்லாம் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் உன்னால் நல்லா செய்ய முடியும்னு நான் நம்புகிறேன். அவனுடைய தோளில் கை போட்டபடி சொன்னான் விக்டர். இதுக்கு நீ உடனே முடிவெடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை, நல்லா டைம் எடுத்து யோசிச்சுக்கிட்டு கூட சொன்னால் போதும் என்ற விக்டரை நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் பார்த்தான் ஹரீஷ். ஜெயிலில் ஒரு வார்த்தை பேசுவதற்கே அவ்வளவு யோசித்த விக்டர் இங்கு வேறொரு ஆளாக இருந்தான். ஆனாலும் அவனுடைய முகத்தில் இருந்த அந்த கம்பீரம் அப்படியேதான் இருந்தது. இல்லை, இது சரியா வருமானு எனக்கு யோசனையா இருக்கு. எடுத்தவுடன் ஓகே சொன்னால் சந்தேகம் வரும் என்று நினைத்தவன் தயங்குவது போல நடித்தான். நான் உனக்கு நல்லதுதான் செய்வேன் நண்பா. இங்க இருக்கிற எல்லாருக்கும் நீ இன்சார்ஜா இருப்ப. இவங்க மட்டும் இல்லை, இன்னும் சென்னையில் மட்டும் கிட்டத்தட்ட முந்நூறு பேர் இதில் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நீ தான் ஹெட். விக்டர் கூற ஹரிஷுக்கு உள்ளுக்குள் குதியாட்டம் போட்டாலும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் சாதாரணமாக நின்றான். அப்புறம் உனக்காக இன்னொன்று கூட இருக்கு என்ற விக்டர் தன்னுடைய பாக்கெட்டில் தேடி ஒரு ஐடி கார்டை எடுத்து நீட்டினான். உனக்காக இதை நான் ஏற்பாடு பண்ணேன். இதில் எங்களோட மெயின் கம்பெனி இன்ஃபினிட்டி ஃபார்மாசிட்டிக்கல்ஸ் பேர் இருக்கும். நீ எங்கே போனாலும் இந்த கார்டை காட்டினா போதும், நீ எங்களோட அமைப்பை சேர்ந்தவன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். விக்டர் சொல்ல ஏலம் நடக்கும்போது அந்த பெண் காண்பித்த ஐடி கார்டு ஹரிஷின் ஞாபகத்திற்கு வந்தது. ஓ, அப்படின்னா இவங்க எல்லாரும் ஒரே கம்பெனி ஐடி கார்டை யூஸ் பண்ணுறதில்ல, ஆளுக்கும் வயசுக்கும் தகுந்த மாதிரி ஐடி கார்டை பிரிண்ட் பண்ணி தராங்க நினைத்த ஹரிஷ் ஒரு சிரிப்புடன் விக்டரை பார்த்தான். எங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. சில பேர் எங்களை ஒரு அண்டர் கிரவுண்ட் அமைப்புன்னு சொல்கிறாங்க. நாங்கள் பாரம்பரிய ஹெர்பல் மெடிசனையும் லேட்டஸ்ட் டெக்னாலஜியும் சேர்த்து புதுசு புதுசாக மருந்துகளை கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். அது எல்லாத்துக்குமே மார்க்கெட்டில் பெரிய லெவலில் வேல்யூ இருக்குது. முக்கியமாக பவர்ஃபுல்லான பணக்கார கஸ்டமர்ஸ் நிறைய பேர் நம்மக்கிட்ட இருக்காங்க. இப்போதைக்கு இந்த ஃபீல்டில் நாம தான் நம்பர் ஒன்னாக இருக்கோம் என்று பெருமையாக சொன்ன விக்டர் ஹரிஷுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் செய்தான். இந்த மாதிரி ஒரு சான்ஸை நான் எப்படி வேணான்னு சொல்கிறது? அந்த ஐடி கார்டை வாங்கி கொண்ட ஹரிஷ் சந்தோஷமாக கூறினான். சூப்பர், இதைத்தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன். நல்ல சான்ஸ் வரும்போது அதை கெட்டியாக பிடிச்சிக்கணும். அதை விட்டுட்டு நீதி, நேர்மை, கௌரவம்னு பேசிக்கிட்டு இருந்தா லைஃப்பில் முன்னேறவே முடியாது. அட்வைஸ் செய்த விக்டர் திருப்தியாக புன்னகைத்தான். அதன் பிறகு கொஞ்ச நேரம் அங்கிருந்த ஹரிஷ் விக்டரிடம் சொல்லிக்கொண்டு வெளியே வந்தான். ஒருவேளை விக்டர் தன்னை ஃபாலோ செய்வதற்கு ஆள் ஏற்பாடு செய்திருந்தால் என்ன செய்வதென்று யோசித்த ஹரிஷ் நேராக தியானா மீடியாவிற்கு போவது ஆபத்தானது என்பதை உணர்ந்து கொண்டான். இப்படியே வீட்டுக்கு போனாலும் பிரச்சனையாயிடும், வேற எங்க போலாம் யோசித்தவனுக்கு சட்டென்று தீபக்கின் நினைவு வந்தது. அவனுடைய ஹோட்டலுக்கு சென்றவன் அங்கே குளித்து முடித்து ரெடியாகி நிக்கிதாவிற்கு ஃபோன் செய்தான். தியானா மீடியாவை பற்றி கேட்டவன் இன்னொரு பக்கம் தர்ஷினியை வரச் சொல்லி புதிய ஹோட்டலுக்கான வேலைகள் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டான்.
இரண்டு வாரமாக ஊரில் இல்லாததால் அன்றைக்கு முழுவதுமே ஹரிஷ் பரபரப்பாகத்தான் இருந்தான். அதன் பிறகு வீட்டிற்கு சென்று அப்பா அம்மாவை பார்த்தவன் தன்னை யாரும் பின்தொடரவில்லை என்பதை உறுதி செய்து கொண்டு தன்னுடைய சீக்ரெட் பிளேஸிற்கும் போய்விட்டு வந்தான். அடுத்த நாள் காலையில் தீபக்கை பார்ப்பதற்காக ஹரிஷ் மீண்டும் அவனுடைய ஹோட்டலுக்கு வர அந்த ஹோட்டல் பில்டிங்கிற்கு வெளியே யாரோ ஒரு பெண் ஓடுவதும் கைகளில் கொடூரமான ஆயுதங்களோடு சில பேர் அவளை துரத்துவதையும் பார்த்தான். அவனுக்கு பக்கத்தில் ஓடி வரும்போது அந்த பெண்ணின் முகத்தை பார்த்த ஹரிஷ் அதிர்ச்சியில் உறைந்தான். பதட்டத்துடன் உயிரை கையில் பிடித்தபடி ஓடி வந்து கொண்டிருந்தவளின் முன்னால் போய் நின்றவன், திவ்யா என்னாச்சு, ஏன் இப்படி ஓடுறீங்க, ஜீவா எங்க என்று கேட்டான். ஹரிஷ் நீங்களா? இவங்க யாருன்னு எனக்கு தெரியல, என்னை கடத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க, அதனால தான் தப்பிச்சு ஓடிட்டு இருக்கேன் சொன்னவள் ஹரிஷை தாண்டி ஓட முயற்சித்தாள். திவ்யா நில்லுங்க. அவளுடைய கையை பிடித்து தடுத்து நிறுத்திய ஹரிஷ் அவளுக்கும் அவளை துரத்தி கொண்டு வந்த ஆட்களுக்கும் நடுவில் நின்றான். யார் நீங்களா? எதுக்காக இவங்களை துரத்துறீங்க? ஹரிஷ் ஒரு சிங்கத்தின் கர்ஜனையோடு கேட்க, இங்க பாடுறா ஹீரோவை, ரோட்ல போற ஏதாவது ஒரு பொண்ணுக்கு ஆபத்துன்னா அப்படியே துடிச்சிட்டு வந்துடுவீங்களே, நாங்க யாருங்கிறத உன்கிட்ட சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை, உன் வேலையை பார்த்துட்டு போடா, ஒழுங்கு மரியாதையா இங்கே கொஞ்சம் விலகுனேனா எந்த சேதாரமும் இல்லாமல் அந்த பொண்ணை நாங்கள் தூக்கிட்டு போயிடுவோம், இல்லாட்டி அவளோடு சேர்ந்து நீயும் பரலோகம் போக வேண்டியதுதான் முன்னால் இருந்த ஒருவன் கூற ஹரிஷுக்கு அவனை எங்கேயோ பார்த்தது போல இருந்தது. நெற்றியை சுருக்கி யோசித்தவனுக்கு சட்டென்று நினைவு வராமல் போக தலையை குலுக்கிய ஹரிஷ், இங்கே பாருங்க, இப்படி ஒரு பொண்ணை இத்தனை பேர் சேர்ந்து துரத்துறதுக்கு வெக்கமா இல்லை, மரியாதை இங்கிருந்து போயிடுங்க என்று மிரட்டி கொண்டிருக்கும் போதே சடனாக கூட்டத்தில் இருந்து ஒருவன் ஹரிஷின் மீது பாய்ந்தான். அதை எதிர்பார்க்காத ஹரிஷ் தடுமாறி பின்னால் நகர அதற்குள் அவன் கையில் இருந்த கத்தி ஹரிஷின் வயிற்றை கிழித்திருந்தது. ஐயோ ரத்தம்! திவ்யா அதிர்ச்சியுடன் கத்த அதற்குள் மற்றவர்களும் அவர்கள் மேல் பாய்ந்து கைகளில் இருந்த ஆயுதங்களை வீச ஆரம்பித்தனர். ஹரிஷ், நீங்க இங்கிருந்து போயிடுங்க, அவங்க என்னதானே தேடி வந்தாங்க, வீணா எதுக்கு உங்களோட உயிரை பணைய வைக்கிறீங்க? திவ்யா அழுது கொண்டே கூற ஹரிஷ் அதை காதிலேயே வாங்கிக் கொள்ளவில்லை. முடிந்தவரை அவர்களை எதிர்த்து போராடத் தொடங்கினான். அவனுடைய உடம்பில் நிறைய கீறல்கள் விழ ரத்தம் வழியத் தொடங்கியது. அதை பார்த்த திவ்யாவால் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவளுடைய உயிரை காப்பாற்ற உதவியவன் என்று ஜீவா கூறியதால் முதலிலேயே திவ்யாவிற்கு ஹரீஷின் மீது மரியாதை இருந்தது. ஆனால் அதை தாண்டி பெரிதாக எதுவும் அவள் யோசித்ததில்லை. ஆனால் இன்றைக்கு தன்னுடைய உயிரை பற்றி கூட கவலைப்படாமல் அவளுக்கு பாதுகாப்பாக நின்று காயம்பட்டு கொண்டிருந்த அவனை பார்க்கும்போது, ஜீவா எப்படியான ஒரு நண்பனை சம்பாதித்திருக்கிறான் என்று நினைத்து அந்த நேரத்திலும் பெருமைப்பட்டாள் அவள். அதை ஜீவாவிடம் உடனே சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். ஆனால் இப்போதிருக்கும் நிலைமைக்கு இரண்டு பேரும் உயிரோடு தப்புவார்களா என்பது கூட தெரியவில்லை. ஹரிஷ் அங்கிருந்து தப்பிக்கும் வழிகளை பார்த்தான். ஆனால் எல்லா திசைகளிலிருந்தும் ஆட்கள் அவனை தாக்க அவனுக்கு சண்டை போடுவதைத் தவிர வேறு வழியில்லை. அப்போது ஒருவன் ஹரிஷை தாண்டி சென்று திவ்யாவின் தலையில் கட்டையால் அடிக்க அவனுடைய கையை பிடித்து முறுக்கி உடைத்தான் ஹரிஷ். அவன் எந்த அளவிற்கு உணர்ச்சி வசப்படுகிறானோ அந்த அளவிற்கு அவனுடைய உடம்பில் சக்தி பெருகியது. ஆனாலும் இன்னொரு பக்கம் உடம்பில் இருந்த ரத்தம் வெளியேறியதால் அவன் சோர்வடையத் தொடங்கினான். இத்தனைக்கு இடையிலும் திவ்யாவின் மீதான கவனத்தை சிதறவிடவில்லை. அப்போது ஹோட்டலுக்குள் இருந்து வெளியே வந்த சிலர் ஹரிஷை பார்த்து, அது நம்மளோட ஹெட்டு தானே என்று ஒருவருக்கொருவர் கேட்டுக்கொண்டனர். அவர்களில் ஒருவர் வேகமாக உள்ளே ஓடி அங்கு ஓரமாக உட்கார்ந்திருந்த விக்டரை அழைத்து வந்தான். ஹரிஷ் இரத்த காயங்களுடன் போராடி கொண்டிருப்பதை பார்த்து ஷாக்கான விக்டர் அந்த இடத்தை நோக்கி ஓட அவனுடைய ஆட்களும் பின்னாலேயே சென்றனர். திவ்யா, நீங்க இங்கிருந்து போங்க, ஹரிஷ் கத்த. உங்களை இந்த நிலைமையில விட்டுட்டு நான் மட்டும் எப்படி போக முடியும் மறுத்த திவ்யா அவனை காப்பாற்றும் வழி தெரியாமல் கதற ஆரம்பித்தாள். அப்போது அங்கு வந்த விக்டரும் அவனுடைய ஆட்களும் ஹரிஷை தாக்கிக் கொண்டிருந்தவர்களை அடித்து விரட்டி
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.